தகவல் கொண்டு வர
வாழ்வாதார வாழ்வாதாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க மண்பாண்ட தொழிலாளர்கள். அது இல்லையா முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போகணும். என் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போறாங்க இருக்காதியா, ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறது என்ன புண்ணியம்?
எதிர்கட்சியின் கோரிக்கை வந்து கேள்வி கேட்கறது தான் முடியும். அவங்க எடப்பாடி பழனிசாமி இருக்கு, எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து கோரி கோரிக்கையை கேட்டுக்குவார்.
அதான் யா ஒண்ணு சட்டப்பேரவையில பேச வைக்கணும். இல்ல சட்டப்பேரவையில பேச வைக்கணும். மண் பானைகள் வழங்க வேண்டும் என்று எதிர்கட்சிகளும் உங்களை புறக்கணிக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் வந்து உங்களுக்கு அதுக்கான கோரிக்கை ஏற்க மறுக்கிறது.
இல்லை இது இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறவங்களா இருக்கக்கூடாது, இப்படி சில கண்டிஷன்கள் போட்டு அவங்களாம் இந்த ஐயாயிரம் தரதை இப்போ குறைச்சிட்டாங்க. மண்ணை பிசைஞ்சி தொழில் செய்கின்ற அந்த குயவர் சமுதாய மக்கள் தான் அந்த உரிமைகளும் நலத்திட்ட உதவிகளும் கிடைக்கலன்னு சொன்னால் அந்த நாட்டில் வாழ்ந்து என்ன புரியணும்?
தொகுதியெல்லாம் கேட்டு வம்பு வளர்ப்பீங்களா எல்லாத்தையும்?
தொகுதியெல்லாம் கேட்டு தான் இருக்கிறோம், வம்பு தான் வலிக்கலையே தவிர.
சரி, போஸ்டர் அடிச்சு கொடுத்து போஸ்டரா வந்து ஓட்டு போட போகுது, மக்கள் தான் ஓட்டு போட போனாங்க.
ஆ அது அதை சொல்றேன். இல்லை, ஒரு ஜாதிக்காவது இந்த நின்ன தனியாக நின்னாக்கா நாங்கள் ஜெயிப்பேன்னு சொல்ற ஜாதி ஒரு ஜாதி காட்டுங்க.
சமூக அதாவது ஓட்டுங்கிறது செயல்பாடை வச்சு, ஜாதி வச்சு இல்ல.
அதுல pongal அன்னைக்கு மனிதர்களுடைய திருவிழாக்களிலே தை பிறந்த உடனே வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. என்ன வழினாக்கா நல்ல வழி. புதிய பானை வாங்கி அதிலே பொங்கலிட்டு எல்லோரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்ற உணர்வோடு அந்த pongal திருவிழாவை கொண்டாடுவார்கள். இப்போது அந்த ஏரி குளங்கள்லாம் எல்லாம் அரசியல்வாதிகள் வந்து பட்டா போட்டு வியாபாரம் பண்ணி வித்துட்டாங்களே தவிர இன்னைக்கு ஏரி குளங்கள்லாம் வந்து குறைஞ்சி போச்சு, நாலு மணியே குறைஞ்சி போச்சு.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். தேர்தல் நேரம் நெருங்கி வரும் வேளையில pongal திருநாளும் அடுத்த மாதம் வரவேற்கின்றது. pongal வைக்க மண்பாண்டம் அவசியம் ஒவ்வொரு வருடமும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஏமாற்றத்தை அடைந்து வரும் மண்பாண்ட தொழிலாளர்களுடைய நலவாரியத்தின் முன்னாள் தலைவரும் சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான திரு சேம நாராயணன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம். இந்த முறையாவது உங்களுக்கு வந்து pongal திருநாளில் மண்பாண்டத்தோடு pongal parisu வழங்குவதற்கு ஆணை வருமா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து கோரிக்கை வச்சிட்டு இருக்கீங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் pongal parisu தொகையாக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அதான் சொன்னார் தவிர, அதாவது pongal parisu தொகையோடு கரும்பு, அரிசி, வெல்லம் இவற்றோடு மண்பாண்டம், மண் பானைகள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கவில்லை. எதிர்கட்சிகளும் உங்களை புறக்கணிக்கிறாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் வந்து உங்களுக்கு தொடர்ந்து அதுக்கான கோரிக்கை ஏற்க மறுக்கிறது. இந்த முறையாவது நீங்கள் வந்து அதை அந்த ஒரு ஆணை வருவதற்கு என்னென்ன முயற்சி எடுப்பீங்க? இல்லை நீங்களும் வந்து அதே போல் வந்து ஒரு விதமான சம்பிரதாயமாக கொடுத்துட்டு அந்த மக்களை நீங்களும் உங்கள் வகையில் வந்து நீங்கள் ஏமாத்துறதுக்கு நீங்களும் முயற்சி பண்ணுறீங்களா? உண்மை என்ன?
வணக்கங்க நேயர்களே. இன்றைக்கு நாகரிகமான உணவை உண்பதற்கேற்ற மண்பாண்டங்களை செய்து தந்தவன் ஆதி காலத்திலே மண்ணை பிசைஞ்சி தொழில் செய்கின்ற அந்த குயவர் சமுதாய மக்கள் தான். அப்பொழுதெல்லாம் ஜாதிகள் இல்லை. ஆதி காலத்திலே பச்சை இலைகளை பச்சையாகவும் பிறகு சூரிய ஒளியில வைத்தும் அதற்கு சிக்கமுக்கு கல்லை கண்டுபிடித்து அதில் சூடு பண்ணியும் சாப்பிட்டு வந்தவர்களுக்கு சுவையான உணவை செய்வதற்கேற்ற பாண்டங்களை, மண்பாண்டங்களை செய்து தந்தவன் குயவன். அந்த குயவனாக செய்து தந்த பாண்டத்திலே தான் அரிசி, பருப்பு, மிளகாய் போன்ற பல்வேறு உணவு தானியங்களை எல்லாம் கலந்து கலவையாக்கி சமைத்து சுவைத்து சாப்பிட பழகி கொண்டார்கள். எல்லா இடங்களிலும் போய் பாருங்கள், நாடு பூராவிலும் ஒவ்வொரு பகுதியிலும் இந்த pongal அன்னைக்கு மனிதர்களுடைய திருவிழாக்களிலே தை பிறந்த உடனே வழி பிறக்கும் என்று சொல்லுவாங்க. என்ன வழினாக்கா நல்ல வழி. நல்ல வழி எங்கே எப்படி பிறக்கனாக்கா, போய் இன்னைக்கு தன்னுடைய கடந்த கால இதெல்லாம் கழுவி எல்லாம் சேகரித்து அதை கொளுத்தி விட்டுருவாங்க. கொளுத்தி புகையை போக்கி விட்டு அதை முடிச்சிருவாங்க. pongal திருநாளிலே புது அரிசியை புதிய பானையிலே பொங்கலிடுவதற்காக புதிய பானையை வாங்கி அதிலே பொங்கலிட்டு அந்த ஊரிலே உள்ள மக்கள், ஜாதி பேதமற்ற மக்கள், அனைத்து மக்களும், அது இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்ற உணர்வோடு அந்த pongal திருவிழாவை கொண்டாடுவார்கள். வாசலிலே வைத்து தான் கொண்டாடுவார்கள், வீட்டுக்குள்ளே இல்லை. pongal திருநாள் தான் முதல் திருவிழாவே. தை பிறந்த உடனே வருகின்ற நாள் அந்த பதினேழாம் தேதி pongal. பெரும்பான்மையான நாட்களில் பதினேழாம் தேதி தான் வரும். அந்த pongal திருநாளிலே புது அரிசியை புதிய பானையிலே pongal இட வேண்டும் என்ற ஒரு நல்ல பழக்கத்தை வைத்துக் கொண்டிருந்தார்கள். தமிழக அரசு நெசவாளர்களுடைய வாழ்வுக்காக ஒரு வேட்டி சேலையை வாங்கி தராங்க.
வேட்டி சேலை கொடுக்குறாங்க,
அதே மாதிரி விவசாயிகளுக்காக அரிசி, பருப்பு, கரும்பு, வெல்லம் போன்ற மூலப்பொருட்களை எல்லாம் வாங்கி தருகிறார்கள்.
கரும்பு.
அதனை சமைப்பதற்கு ஏற்ற பானை, புது அரிசியை புதிய பானையில பொங்கலிட கார்த்திகை மாதம், மார்கழி மாதம்லாம் அறுவடை செய்வாங்க. அறுவடை செய்து ஜனவரி மாதத்தில் தான் அது புது அரிசியை வருவோம். அந்த புதிய அரிசியை புதிய பானையில பொங்கலிடுவதற்கு ஒரு பானை ஒரு அடுப்பு இரண்டுமே சேர்த்தா ஐநூறுரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த குடும்பங்கள், ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தமிழகத்தில் இன்னும் இருக்கார்கள். நூற்றுக்கு பத்து பர்சன்ட் எங்கள் சமுதாய மக்கள் மண்பாண்டம் செய்கிறார்கள். அந்த மண்பாண்டம் செய்கிற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு இன்றைக்கு ரேஷன் கார்டு கூட சில பேருக்கு இருக்காது. அவங்க அந்த மாதிரியான ஆட்கள் நிறைய பேர் கிராமங்களில் இன்னும் இருக்காங்க. ஒரு வேட்டிக்கு மறு வேட்டி, மறு ஒரு சேலைக்கு மறு சேலை கட்ட முடியாத குயவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பானை வழங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் கடந்த காலங்களிலிருந்து அறிவித்து கேட்டு வந்தோம். அதற்கு முதல் கட்டமாக முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் நாலாயிரம் ரூபாய் மழைக்கால நிவாரண நிதியாக தந்தார்கள். ஆனால் மழையில் வந்து வேலை செய்ய முடியாது, மீனவர்களும் வேலைக்கு போக முடியாது, மண்பாண்ட தொழில் செய்கிறவங்களும் வேலைக்கு போக முடியாது. ம அதுவும் இல்லாத மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு வந்து மண் கரைஞ்சு போயிடும். அந்த பானைகள்லாம் க சுட்ட பானைகளை தவிர மற்ற பானைகள்லாம் கரைஞ்சு போயிடும். பாத்திரங்களும் எந்த பாத்திரங்களும் சேமித்து வைக்க முடியாது, மழை வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடும். பெரிய சாதியம் மண்பாண்ட தொழிலாளர்கள் தான். மீனவர்கள் கூட க மீனவர் கடைக்கு வலை போகிறதுக்கு கடலில் போக மாட்டாங்க, படகுல போக மாட்டாங்களே தவிர, வீட்டில் இருப்பாங்களே தவிர நஷ்டமும் இருக்காது. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி போயிடும், பொருள்லாம் கர கரைஞ்சி போயிடும், சுட்ட பொருள் மட்டும்தான் நல்லா இருக்கும். அப்படி செய்கின்ற தொழிலாளருடைய கஷ்டத்தை போக்க தான் இந்த மழைக்கால நிவாரண நிதியாக அந்த அம்மையார் வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா பாராட்டி ஒரு மாநாடு போட்டோம் கரசங்கால் பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுலே. அப்போது நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஆக்கினாங்க. அவ்வளோதான் மழைக்கால நிவாரண நிதி. அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒத்த ரூபாய் கூட இன்ன வரைக்கும் தரல. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த பானை அடுப்பும் கடந்த ஐந்து ஆறு ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இது வரைக்கும் அதுக்கான உத்தரவு வழங்கப்படவில்லை. ஆக வாழ்க்கையிலே நலிந்து போயிருக்கின்ற சமுதாய மக்களை கைத்தி கூடணும், மேலே கரை சேர்க்கணும். ஆனால் இந்த மாதிரி சிறு சிறு உதவிகள் செய்தால் தான் பண்ண முடியும். ஏதோ மண் எடுக்க வேண்டிய ஆர்டர் கேட்டோம், உத்தரவு கேட்டோம், அந்த மண் எடுக்க உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கூட குறிப்பிட்ட இடத்துல தான் மண் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல போனாக்கா மணல் இருக்குது, அந்த இடத்துல போனாக்கா செம்மண் கிடைக்குது. எங்களுக்கு செம்மண்ணால் வந்து மண்பாண்டம் செய்ய முடியாது, மணலில் செய்ய முடியாது. களிமண், அதுக்கேற்ற களிமண் வந்து ஏரி குளங்களில் ஒட்டியதாக இருக்கும். அந்த பகுதியில் தான் எங்களுக்கு அனுமதி வேணும், அங்கே தான் பண்ண முடியும். அப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும். ரெண்டாவது, மண் எடுப்பதின் மூலமாக ஏரி குளங்கள் தான் வந்து ஆழப்படும், அகல அகலப்படுத்தப்படும். அதனால் இன்னும் நீர்களை, மழை நீர்களை சேமித்து வைக்க முடியும். இப்போது அந்த ஏரி குளங்கள்லாம் எல்லாம் அரசியல்வாதிகள் வந்து பட்டா போட்டு வியாபாரம் பண்ணி வித்துட்டாங்களே தவிர இன்னைக்கு ஏரி குளங்கள்லாம் வந்து குறைஞ்சி போச்சு, நாலு ரூபாயே குறைஞ்சி போச்சு. மலைகளை பூரா இன்னைக்கு கொள்ளடிச்சிட்டாங்க, போயிடுச்சு. அப்புறம் மணல் கொள்ளை, இப்படி மணல் கொள்ளை, மரங்கள் கொள்ளை, மணல் கொள்ளை என்று பல்வேறு கொள்ளை நடக்கிறதே தவிர நாட்டில் ஒரு ஸ்திரத்தன்மை என்பதே இப்போ இல்லை. இது போன்ற கைத்தொழில் செய்கின்ற ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு மிகுந்த க கஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் பொருத்தமான ஒரு செய்தியாக இருக்கும், தகவலாக இருக்கும். ஆகவே இந்த ஆண்டு எங்களுக்கு எப்படியாவது கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருக்கின்றோம். இல்லைன்னா அதுக்கு ஈடாக அதுக்கு ஈடாக ஏதாவது ஒரு தொகை, அதுக்கு ஈடாக ஒரு தொகையாவது அந்த மண்பாண்ட தொழிலாளர் அத்தனை பேருக்கு தரணும்.
என்னென்ன என்னென்ன முயற்சி?
இப்போ இந்த நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற நிதியை கூட நிறுத்திட்டாங்க இப்போ. ஏன்னு சொன்னாக்கா அவங்க வந்து பென்ஷன்தாரராக இருக்கக்கூடாது ஒன்று, இல்லை இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறவங்களாக இருக்கக்கூடாது. இப்படி சில கண்டிஷன்கள் போட்டு அவங்களுக்குலாம் இந்த ஐயாயிரம் தரதை இப்போ குறைச்சிட்டாங்க. பத்தில் ஒரு பங்கு தான் வாங்குறாங்க இப்போ.
பல பேர் அது மாதிரி குறைச்சிட்டாங்க. இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து குறைச்சிட்டாங்க. ஆக இப்படி எல்லாத்துலேயுமே பாதிக்கப்படுற மக்கள் ஏழை எளிய மக்களில் மண்பாண்ட தொழில் செய்கின்ற சமூக மக்கள் தான் அதிகமாக குறைஞ்சி போயிட்டாங்க. இப்போ எங்கள் மக்கள்லேயே தமிழகத்தில் நாற்பது லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு லட்சம் பேர் வர அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த மாவட்டத்தில் ஒரு லட்சம் பேரில் ஒரே ஒரு ஆயிரம் பேர் தான் மண்பாண்ட தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க, அவ்வளோதான். அந்த மக்களுக்கு கூட வேண்டிய உதவிகளை, நலத்திட்ட உதவிகளை செய்ய முடியாத அரசு இருக்கின்ற போது நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கின்றவர் செயற்குழு பொது கூட்டத்தில் பேசுகின்ற போது மண்பாண்டத்தை பற்றி பேசவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் ஆட்சியில் வரல. ஆட்சியில் வரத்துக்கு முன்னாடி செயற்குழுவில் வந்து அந்த கோரிக்கை நாங்கள் கொண்டு கொடுக்கல. அது கொண்டு கொடுத்துருந்தாக்கா அவர்கிட்ட பண்ணுவார். நாங்கள் ஆளுங்கட்சிக்கிட்ட தான் குறை கொடுப்போம் தவிர எதிர்கட்சிக்கிட்ட கொடுக்க முடியாது.
அவர் தானே பொங்கல் பரிசை பத்தி பேசுறாரு, அவர்கிட்ட தானே
ஆளுங்கட்சியை கொடுத்தோம். பொதுவாக பேசி அவர் பொதுவாக பேசியிருக்காரு தவிர மண்பாண்ட தொழிலாளர்களை பற்றி ஒன்றும் அவர் பேசலை.
இல்ல இல்ல அவர்கிட்ட போய் நீங்க கவனத்தை சொன்னீங்கன்னா பேசுவாரு. இல்ல அரசாங்கத்துல சொல்லணும்.
ஆமாம், அவர் பேச அரசு அரசு இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
அரசாங்கத்துல இருந்து
தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒரு மாவட்டத்திலையும் நாங்கள் ப பிரச்சாரம் பண்ணோம்.
ஐயா ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மண்பாண்ட தொழிலாளர்களை கூப்பிட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதோ போராட்டம் பண்றதோ தீர்வு தராது. நீங்க வந்து இந்த நாட்களை கூட இல்லை, பொங்கல் அன்னைக்கு வந்து மண்பாண்ட தொழில் மண்பாண்ட பொருட்களை கொடுக்கணும்னா ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நீங்க போய் அரசாங்கத்திட்ட போய் உங்க கோரிக்கையை அரசாங்கத்தை நேரடியாக பார்க்கணும். நீங்க ஏற்கனவே வந்து அங்க வாழ்வாதார வாழ்வாதாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க மண்பாண்ட தொழிலாளர்கள்.
அதாங்க நான் நான் தகவல் கொண்டு வர
அவர்களை வந்து உங்களுடைய அரசியலுக்காக நீங்க அங்கேயும் இங்கேயும் ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க போராட்டத்துக்கு வாங்க அப்படின்னா ஒண்ணு நீங்க வந்து அரசாங்கத்தை பார்க்கணும், இல்லை எதிர்கட்சி தலைவரை பார்க்கணும். நீங்க அதை விட்டுட்டு எல்லா மாவட்டத்தையும் ஆர்ப்பாட்டம் பண்ற போராட்டம் அதனால என்ன புண்ணியம்?
இல்லை, கோரிக்கை வந்து அரசின் கவனத்தை தான் கொண்டு போகணும். எதிர்கட்சியின் கோரிக்கை வந்து கேள்வி கேட்கறது தான் முடியும். அவங்க எடப்பாடி பழனிசாமி இருக்கு, எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து கோரி கோரிக்கையை கேட்டுக்குவாரு தவிர அவர் கேள்வி எங்கே முடியும்?
அதான் யா ஒண்ணு சட்டப்பேரவையில பேச வைக்கணும். இல்ல சட்டப்பேரவையில பேச வைக்கணும். அதான்யா உங்கள் கோரிக்கை கோரிக்கை வந்து சட்டப்பேரவையில கோரிக்கையா கேள்வியை கேட்க வைக்கணும்.
சட்டமன்றத்தை எழுப்ப முடியும்.
அதுல ஒரு திறமையை நீங்க காட்டணும். அது இல்லையா முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போகணும். இது ரெண்டு கேட்டானா நீங்க வந்து போய் நான் வந்து ஏன் உங்க பங்குக்கும் என் வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போறாங்க இருக்காதையா ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறது என்ன புண்ணியம்? ஒண்ணுமே இல்லைங்களா அவங்க.
நான் நாங்களெல்லாம் வந்துங்க சட்டமன்றத்தில் எங்களுக்குள்ள வாய்ப்பு இல்லை, கிடைக்கல.
ஆ
நான் யார் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை.
இல்ல இல்ல வேற அமைச்சரை துறை சார்ந்த துறை சார்ந்த அமைச்சரை போய் பார்க்கணுமா வேணாமா?
அதனால் நாங்கள் வந்து இப்படி தாங்க பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும்? ஒன்று அமைச்சரவையை பார்க்குறோம், முதலமைச்சரவையை பார்க்குறோம், கோரிக்கை குழு வைக்கிறோம், அந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி சொல்கிறோம்.
ஆ
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிட்டேயே அந்த கோரிக்கை பற்றி நாங்கள் எழுப்பி அதை சொல்ல சொல்ல வச்சு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதுக்கு ஒரு தீர்வு காண முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குதுங்க.
அதை தான் சொல்றேன். துறை சார்ந்த அமைச்சர்கள் யார அதிகாரிகள் அவர்களை அவர்களெல்லாம் வந்து போய் போய்
ஆமாம், அவங்களாம் பார்ப்போம். நாங்கள் மாவட்ட ஆட்சியாளர் அத்தனை பேருக்கு நாற்பத்தி ஒரு மாவட்ட தலைவர் ஆட்சியாளர்கிட்ட கொடுத்துருக்குறோம். நடவடிக்கை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஆனால் எங்களுக்கு பரிகாரம் காணல.
என்ன இது வரைக்கும்
பரிகாரம் பரிகாரம் காண்ற அளவுக்கு அரசு இல்லை. இப்போது எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிற அளவுக்கு அரசு இல்லை. எங்களை கோரிக்கை ஏற்றுக்கிற அரசு வந்தாக்கா அந்த நடக்கும். அது பழனிசாமியாக வரலாம், வேறு யார் வேணாலும் வரலாம்.
நீங்க அஞ்சு வருஷமா முயற்சி பண்றீங்க, அஞ்சு வருஷம் முயற்சி பண்ணி உங்களுக்கு வந்து சாதகமான சூழல் வந்து இருக்குதான்னா அதுவும் இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ என்னதான் பண்ண போறீங்க?
திரும்ப திரும்ப நான் அதே சொல்ல வேண்டிய வரும். எங்களுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கை தான் வைக்க முடியும்.
இல்லை, என்னதான் பண்ண போறீங்க?
நாங்கள் வந்து எங்கள் மக்கள் வந்து போராட்டம் பண்ணி மறியல் பண்ணி சாலை மறியல் பண்ணி சிறைச்சாலை போகிற அளவுக்கெல்லாம் பக்குவப்படலை எங்கள் தலைவர்கள். நான் வந்து அரசியல் இருந்தனால வேண்டி நான் பல முறை நான் சிறைச்சாலை சென்றிருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் அரசியல், அரசியல் ரீதியான போராட்டங்கள், அரசியல் ரீதியான இது போராட்டம்.
அதெல்லாம் வந்து
ஆனால் என் மக்கள் வந்து அந்த அளவுக்கு சிறைச்சாலைக்கு செல்லுகின்ற அளவுக்கு தயாராக நிலையில் இல்லை. அவங்களாம் அவங்களுக்கு தேவைன்னா கோரிக்கை,
இல்லை, அவங்க வந்து அவங்க என்ன நினைப்பாங்கன்னு வச்சுங்களேன், இத்தனை வருஷம் கா இத்தனை வருட காலமாக வந்து போராடுறாரு, எல்லாமே செய்கிறாரு, இன்னைக்கு சாதகமான சூழல் இல்லை, என்ன இவர் சுயநலத்துக்காக வந்து நம்ம வந்து பலிகடா ஆகணும் ஆகணுமா அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா அவங்க?
கோரிக்கை தான். இல்லை, நான் வந்து எப்பவுமே சுயநலத்தை நம்பி நான் அரசியல் வாழ்க்கையோ பொது வாழ்க்கையோ ஈடுபடுறதில்லை.
ஆ,
ஏழை எளிய மக்கள், பாதிப்படுற மக்களுக்காக தான் நான் வந்து பல்வேறு நிலையில் இருக்கிற மக்களுடைய நிலைப்பாட்டுக்காக நான் சொல்லவில்லை. ஒன்று கேட்டால் கூட நான் இங்கே இந்த இட ஒதுக்கீட்டு சமாச்சாரத்தில் நாங்கள் முழுமையாக இருக்கிறோம். எங்களுக்கு உரிய இட ஒதுக்கீடு வழங்கினாக்கா எங்களுக்கு உரிய சலுகைகளை பெற முடியும்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடிவத்துக்கு வந்துருச்சு. தமிழ்நாட்டில் அது வந்து தேர்தல் நெருக்கத்தில் வந்து பல்வேறு விதமான வேலைகளும் தீவிரமாகிட்டு இருக்கு ஒவ்வொரு இயக்கத்தின் சார்பாக. உங்களுடைய பார்வை
நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த ஜாதிவாரி கணக்கை இரண்டு மூன்று முறை எடுத்திருக்காங்க. அது முழுமை பெறலை. ஆனால் இப்போ ஓராண்டு கா காலமாக எங்களோட சேர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் அதை பற்றி பேசியிருக்காங்க. நாடாளுமன்றத்திலே தீர்மானம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுக்கின்ற போது ஜாதிவாரி கணக்கெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழக அரசில் அந்த மாதிரி ஒரு தீர்மானம் போடலை, எடுக்க முன் வரல.
ஏன்னு கேட்டீங்களா நீங்கள்?
கேட்டு தான் சார் இருக்கிறோம். பத்திரிகை வாயிலாக கேட்குறோம், இந்த மாதிரி தொலைக்காட்சி வாயிலாக கேட்குறோம். எடுக்கணும். மக்கள் தொகை ஜனத்தொகை கணக்கு எடுத்தால்தான் அந்தந்த ஜாதியுடைய மக்கள் தொகை கணக்கின்படி அவங்களுக்கு உரிய நிவாரண நிதி உதவிகள், உரிமைகள், எல்லா விதமான நல திட்டமும் கிடைக்கும். அந்த உரிமைகளும் நலத்திட்ட உதவிகளும் கிடைக்கலன்னு சொன்னால் அந்த நாட்டில் வாழ்ந்து என்ன புரியணும்? பத்தோடு அத்தோட பத்தோடு ஒன்று அத்தோட இது ஒன்றுன்ற மாதிரி தான் போவோமே தவிர, ஜாதிவாரி கணக்கெடுத்து ஜாதிவாரி உதவிகள், நலத்திட்ட உதவிகளும் சரி, அரசியல் பங்களிப்பும் சரி, எல்லாமே கிடைக்கணும். எங்களுக்கெல்லாம் அரசியல் பங்களிப்பு கிடைக்கல. தமிழகத்தில் நாங்கள் நாற்பது லட்சம் மக்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து மூணு சதவீதம் இட ஒதுக்கீடு கிடைக்கணும், கிடைக்கல. அந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்தினரும் இன்னைக்கு ஆமாம் ம்
மூணு மூணு சதவீதமா உங்களுக்கா? மூ உங்களுக்கு மூணு சதவீதம்னா அப்புறம் வந்து எல்லாருமே
கொடுக்கல, யா கொடுக்கல. அதான் நாற்பது லட்சம் மக்கள் இருக்கிறோம், மூணு சதவீதம் கொடுக்கணும், கொடுக்கல.
நாற்பது லட்சம் இருக்கீங்களா?
நாற்பது லட்சம் மக்கள் இருக்கிறோம் தமிழகத்தில். நாங்கள்
எந்தெந்த ஏரியா எந்தெந்த ஏரியாவில் இருக்கீங்க?
எங்களுடைய எங்களுடைய கணக்கு, எங்களுடைய எங்ககிட்ட கணக்கு இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்தில் நாங்கள் கணக்கு எடுத்து வச்சுருக்கோம், இருக்கிறாங்க.
சரி, எங்க நாற்பது லட்சம்னா இல்லை நாற்பது லட்சம்னா நீங்கள் வந்து தொகுதியெல்லாம் கேட்டு வம்பு வளர்ப்பீங்களா எல்லாத்தையும்?
ஆனால் அவங்க அத்தனை பேரும் மண்பாண்டு தொழில் செய்யலை. தொகுதியெல்லாம் கேட்டு தான் இருக்கிறோம்.
சரி, ஆ
வம்பு தான் வலிக்கலையே தவிர, வம்பு வலிக்கிற அளவுக்கு நாங்கள் போகலையே தவிர, ஆனால் தொகுதியை வந்து நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ஆனால் கொடுக்க மாட்டாங்க யாரும்.
கொடுக்க மாட்டேன்றாங்க யாரும். அதுதான்
நாற்பது லட்சம் பேர் இருக்கிறது உண்மையாக இருந்தால் கொடுத்துருப்பாங்கல்ல.
எங்களை எலெக்ஷன் நிற்க வச்சேன்.
சரி,
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மக்கள் தேசிய கட்சி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து பதினோரு தொகுதியில் அதில் வந்து எங்களோட சேர்ந்து இந்த நல்ல ஜெவமணியோடைய சன்னு நின்னார்
ஆ எந்த தொகுதி நின்னாரு?
விருதுநகரில். விருதுநகர் நிற்க வச்ச அவரை விருதுநகரில் அவரை நிற்க வச்சேன்.
சரி சரி.
அவர் வந்து விருதா விருத கோயம்புத்தூர், சென்னை, வட சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், அங்கெல்லாம் எங்கள் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
வேற தொகுதி, பத்து தொகுதி?
அதுக்கடுத்து வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இப்படி பதினோ மொத்தம் போ அந்த இவரோட சேர்த்து பதினொன்று வரும்.
சரி
அந்த அன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்தது ஆலந்தூரில். சசி பெருமாள் சசி பெருமாள் நான் தான் பணம் கட்டினேன், கட்டி அவரையும் நிற்க வச்சோம். அப்போ நான் பிரச்சாரம் பண்ணேன், சசி பெருமாள் அவர் போடுகின்ற ஓட்டு மது கடைகளில் போடுகின்ற பூட்டுன்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும் மது கடைக்கு போடுற பூட்டுக்கு சமம்.
சரி
மது கடையை மது ஒழிஞ்சால்தான் பெண்கள் நாகரிகமாகவும் ஆண்கள் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். இன்னைக்கு நாடு சீரழிஞ்சு போயிருக்குது அன்று அன்னைக்கு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு மது மட்டுமல்ல, கெஞ்சா ஆறாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பசங்க பாக்கெட்டில் பிஸ்கெட்லேயோ சாக்லேட்லையோ கெஞ்சா கலந்து கொடுக்குற அளவுக்கு நிலைமை போயிடுச்சு இப்போ. இதெல்லாம் வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விவகாரங்கள், இதெல்லாம் வந்து ஒடுக்க வேண்டிய சமாச்சாரங்கள், இதெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். அதாவது இந்தியாவே வந்து நல்ல சீதோசனமான மாநிலம், மா நாடு. தமிழ்நாடு அதை விட சிறந்த நாடு. இங்கே இங்கே முப்ப முக்காலும் மழை பெய்யும், முக்காலும் நல்லா சுக ஆரோக்கியமாக சுகாதாரமாக வாழலாம். இங்கே மதி தேவையே இல்லை. மதி எங்கே தேவைன்னாக்கா காஷ்மீர் தேவை இந்தியாவில். தமிழ்நாட்டில் எங்கே தேவைன்னாக்கா ஊட்டியில் போய் குடிக்கிறவங்க பூரா ஊட்டியில் போட்டோம், இங்கே தே தேவையில்லையே. தமிழ்நாட்டில் சீதோசனம் எல்லாம் சரியாக இருக்குது. இங்கே எதுக்கு குடி? குளிர் பிரதேசம் தான் வேணும் அந்த மதுன்றது.
சரி. பதினோரு தொகுதியில முடி போட்டுட்டீங்க. இப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் கூட கூட்டணி போ?
போட்டி அதான் போட்டிட்டு சொல்கிறவங்க போ, அது முடிக்கிறதுக்குள்ளே இங்கே வந்துட்டோம். நீங்கள் வந்து ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்பாகவே ஆரம்பிச்சு நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வந்தது, ஐம்பத்தேழு அறுபத்தி அறுபது ஆரம்பிச்சதுலாம் பரவாயில்ல. நீங்கள் அப்போல்லாம் வந்து காங்கிரஸில் இருந்துட்டு இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க, நிற்க வச்சு நிற்க நின்னோம். போனாக்கா சார் நாங்கள் திமுக இருக்கிறோம் சார், அண்ணா திமுக இருக்கிறோம் சார்.
அதான் காங்கிரஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு கட்சி ஆரம்பிச்சு சொல்லிருக்காங்க.
பல கட்சி பல கட்சியில் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் குள்ளாளன் இருக்கிறான், விடுதலை சிறுத்தை கட்சியில் குள்ளாளன் இருக்கிறான்.
இல்லை, ரெண்டு பேருக்கு தெரியுமாங்கிற?
ஏங்க எல்லாம் தெரியும்.
அவங்க ரெண்டு பேருக்கு இது தெரியுமா?
எல்லாரும் எல்லா கட்சியிலையும் அரசியல் கட்சியிலையும் எங்கள் ஆளுங்க இருக்காங்க.
சரி சரி. ஒவ்வொரு கட்சியிலும் இருப்பாங்க அந்த மாதிரி தான்.
எல்லாம் எல்லாம் அப்படி இருக்காங்க. அவன் அவன் அவங்கள நம்பி நான் இறங்கிட்டேன், தெரியாத இறங்கிட்டேன்.
இல்லை,
நிற்க வேணாம், நிற்க வேணாம், இனிமே எந்த கட்சியாவது கூட்டணி வச்சு நம்ம நிற்கலாம் நாலு தொகுதியில் நான் தான் முடிவு பண்ணியிருக்கிறேன். இந்த தேர்தலில் வந்து யார் எங்களுக்கு ரெண்டு மூணு தொகுதியில் ஒதுக்கி தராங்களோ அவங்களோட தான் கூட்டணி வைப்பணுன்ற முடிவில் இருக்கிறோம். எந்த கட்சின்னு ஒன்றும் நாங்கள் டிசைட் பண்ணல. நான் பணம் இருபத்தஞ்சாயிரம் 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 கொடுத்தேன் நான்.
அதுவும் இல்லையா, ஓட்டு வாங்கியிருக்கணும்ல.
இது இது அதான் அதை வாங்கிருக்கணும். எவ்வளோ? இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தேன். இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் எதுக்கு?
ம் ம்
அஞ்சா ஒரு போஸ்ட் எல்லாம் பதினோரு பேருக்கு போஸ்ட் அடிச்சு கொடுத்தேன். சசி பெருமாள் அப்படி தான் கொடுத்தேன்.
போஸ்டர் அடிச்சு கொடுத்து போஸ்டரா வந்து ஓட்டு போட போகுது, மக்களை தான் ஓட்டு போட போனாங்க.
ஆ அது அதை சொல்கிறேன். இல்லை, என் நிலையே சொல்கிறேன், என் நிலை அவ்வளோதான். ஆயிரக்கணக்கான போஸ்ட் அடிச்சு கொடுத்துருக்கணும், லட்சக்கணக்கான ரூபாய் நான் கொடுத்துருக்கணும். என்கிட்ட இல்லை அவ்வளோ பணம். நான் சாதாரண நான் ஆள். என்னுடைய என்னுடைய நிலைக்கு தகுந்த மாதிரி நான் அவ்வளோதான். பதினோரு தொகையில் அவ்வளோ தான் கொடுத்தேன். இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தேன். அது என்ன மொழிக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்துருக்கணும் குறைஞ்சபட்சம் அன்னைக்கு.
இப்போ ஏன்னா கடந்த தேர்தலில் நீங்க வா வாங்கின வாக்குகள் வித்தியா அடிப்படையில தான் வந்து தொகுதிகளை ஒதுக்கு ஒதுக்குவாங்க. நீங்க தொகுதியை போய் கேட்குறீங்கன்னா அவங்க உடனே உங்களுக்கு தொகுதியை ஒதுக்கி கொடுக்கணும். வாங்கி அவங்க வந்து அந்த கோரிக்கை வந்து அதுல வந்து ஒப்பந்தத்தில் போட்டு கூடாதுல்ல. அந்த மாதிரி
இல்லை, எந்த ஜாதிக்குமே வந்து ஜாதி வாரியாக ஓட்டு இல்லவே இல்லை.
இல்லை இல்லை இல்லை
ஒரு ஜாதியை சொல்லு சார், ஒரு ஜாதிக்காவது இந்த நின்ன தனியாக நின்னாக்கா நாங்கள் ஜெயிப்பேன்னு சொ சொல்கிற ஜாதி ஒரு ஜாதி காட்டுங்க.
சமூக அதாவது ஓட்டுங்கிறது செயல்பாடை வச்சு சார், ஜாதி வச்சு இல்லை.
அதில் சார் செயல்பட தான் சார். என்னதான் நீ செயல்பட்டாலும் கூட சரி, கொஞ்சம் சப்போர்ட் இருக்கணும். யார் பல கட்சிகள் சப்போர்ட் இருக்கணும். அப்போ சுயேட்சை நின்று நான் மக்கள் தேசிய கட்சி எந்த கட்சியோட கட்சி அலையன்ஸ் வச்சுதுன்னு வச்சுக்க பத்து சீட்டு வந்திருப்பேன். நான் அலையன்ஸ் வைக்கல, தனித்து நின்று பார்க்கணும் என் சொந்த நான் அன்றைக்கி பார்த்தேன். அதனுடைய விளைவை நான் கூட சொல்கிறேனே தவிர நான் வந்து சும்மா நான் தேவையில்லாத ஓட்டு அலையன்ஸ் யார் ஓட்டு வைக்க, காங்கிரஸில் வைக்கலாம், திமுக வைக்கலாம், அண்ணா திமுக வைக்கலாம், இன்னைக்கு வந்துக்கிற இவர் விஜய் வைக்கலாமா, நிறைய பேருக்கு அரசியல் கட்சி நிறைய கட்சி இருக்குது.
இல்லை அலைன்ஸ் வைக்கிறது யாருக்கு இல்லையா? நீங்க நீங்க விரும்புறீங்க, நீங்க விரும்பலாம், அவங்களாம் விரும்புவாங்களா?
அன்னைக்கு விஜயகாந்த் இருந்தார். யாரெல்லாம் விரும்புவாங்களா கட்சியா?
நீங்க சொன்னீங்கல்ல, அவங்களாம் உங்க கூட வந்து அலைன்ஸ் வைக்கிறதுக்கு விரும்புவாங்களாங்கிறேன்.
அதுதான் அது அது அவங்க முடிவு எடுக்கணும். எங்களுடைய ஓட்டு எல்லா சர எல்லா தொகுதியிலுமே வந்து குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ஓட்டுலேருந்து பாஞ்சாயிரம் ஓட்டு இருக்குது. இருபது இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருக்குது தொகுதியில் ஓட்டு இல்லாமல் இருக்குது. ஆனால் அதை ஒரு ஒருமைப்படுத்தணும், இல்லது அலைன்ஸ் வச்சுக்கணும். அப்போ தான் அந்த ஓட்டுலாம் கிடைக்கும்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்தில் தெரிவித்தமைக்கு இதயங்கிறது இணை நன்றி சார்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.